அனைவருக்கும் வணக்கம். ஸோ கோலம் எந்தூசியாஸோட நைன்த் ஆனிவர்சரியோட ஃபோர்த் வீக் டாஸ்க் சொல்லிடுறேன். ஆஹ் இந்த இது வந்து ஆக்சுவலி ஒரு பிரம்மமுடி மாதிரி தான், பிரம்மமுடியே தான், ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட். ஏன்னா நான் பிரம்மமுடினா ஒரு இடத்துல ஆரம்பிச்சா அதே இடத்துல முடியும். அதேதான் அந்த பிரம்மமுடியில ஒரு சின்ன டாஸ்க் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஒரே ஒரு செயின் தான் இருக்கும், ஒரே ஒரு சங்கிலி மட்டும். நீங்க எப்படி வேணாலும் அதை வந்து இப்படி சுத்தி சுத்தி போடலாம், இல்ல வந்து அதுல வந்து ஒரு டிசைன் கொண்டு வரலாம். இது பிரம்மமுடியோட இன்னொரு வேரியேஷன் தான். அதுக்கு வந்து இன்னும் Rama Sivakumar கிட்ட இருந்து இன்னும் பேர் வாங்கல. இதுவும் பிரம்மமுடியோட இன்னும் ரீடிஃபைடான்னு சொல்லிடலாம். ஏன்னா நம்ம எல்லா இடத்தும் புள்ளிகளெல்லாம் இணைச்சி வருது. பட் இதை ஒரே ஒரு பின்னல், ஒரே ஒரு பின்னல் தான். இந்த பின்னல் வந்து சுத்தி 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 நீங்க வந்து எடுத்து போய் சென்டர்ல ஆரம்பிச்சா ஸ்பைரல் டிசைன் வரும். ஸோ இந்த ஸ்பைரல் டிசைன்லாம் வந்து நீங்க நெக்ஸ்ட் வீக் ஒரு டாஸ்க் போட போறீங்க. ஸோ இந்த ஸ்பைரல் டிசைன் நீங்க Gemini டாஸ்காவும் போடலாம், இல்லை தனியாகவும் போடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்ட்னர்ஸ் கிடைக்கலன்னு, பட் பார்ட்னர்ஸ் வச்சு சூஸ் பண்ண பாருங்க. சரி, ஒரு Gemini டாஸ்க்கை போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த சிங்கிள் ஸ்டாண்ட்ல அதை நான் சொல்ற ஒரே ஒரு பின்னலை கொண்டு நீங்க ஒரு உருவமா வரையலாம், ஒரு பறவையா வரையலாம், இல்ல ஒரு அனிமலா வரையலாம், என்ன வேணாலும் வரையலாம் நீங்க. ஸோ அதை வந்து நீங்க ஒரு பிரம்மமுடி தான், அதுதான் பிரம்மமுடி. எனக்கு ஒன்றும் பேர் இல்லை, ஆனா ஒரே ஒரு பின்னல் தான் வரும். அந்த ஒரு பின்னலை வந்து சுத்தி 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 எல்லாத்தையும் நீங்க ஒண்ணு சேர்த்து ஒரு டிசைனை கொண்டு வர போறீங்க. அது அடுத்த வாரத்தோட டாஸ்க். ஸோ நாலாவது வாரத்துக்கு சொல்லியாச்சு. அஞ்சாவது வாரத்துக்கு இன்னொரு டாஸ்க் ஒண்ணு, அது கொஞ்சம் பிரம்மாண்டமாவே பண்ணலாம். And that will be a contest. Okay, so the next week task is uh, what to say, a variant of Brahmamudi. Your Brahmamudi is that uh, it starts and ends at the same point. Here it's the same criteria, except it has only one single strand. Uh, like it will be a single braided. Like for example, if it, it will be having a single chain and it will be locking like this. Okay, I'll just put an uh, uh, description, description with an uh, illustration and how it looks like. So with that one single strand, you have to create a pattern, and it can be anything. So as I said, it's a, um, that is, it's a strand, so it's going to be, uh, eventually it's going to be a chikuku. So it's a variant of uh, Brahmamudi. You have to draw any, you can keep dots in any uh, style. It can be a, uh, what to say, a straight or a interlaced, whatever, but you have to create a pattern. It can be a bird, it can be a, a, a spiral design, or it can be anything, something. It can be a table, chair, one of them. But the single strand has to the start and end, like it shouldn't be interlocked. It has to start from here and there. And I'll show, I'll just put a, a, a small uh, illust-, uh, diagram or a picture how it looks. Okay. So next week, the task is uh, a, Brahm, a variant of Brahmamudi. I'll just, <laughs> a naming ceremony is yet to happen. So let me post it later about it. Okay. Thank you and see you again uh, later. Bye.